வணக்கம் அன்பான சித்தர் யுக நேயர்களுக்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்களும் பிரபஞ்சத்தோட ஆசிகளும். நம்மளுடைய வாழ்க்கையில் பல சேனலில் பல விதங்களில் நம்ம கலெக்ட் பண்ணி நிறைய பார்க்குறோம். இந்த சேனல் மூலமாக நீங்கள் சில நுட்பமான விஷயங்களை பார்த்து பிறருக்கும் கொடுத்து நீங்களும் சுகம் அடைவதற்கான வழிமுறைகளை இதில் தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் வெட்டா வெளியிலிருந்து தான் ஒரு மனிதனாக உருவெடுக்கிறான். அண்டம் பிண்டம், இந்த பிண்டத்தில் இருப்பதெல்லாம் அண்டத்தில் இருக்கும், அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்கும். ஆகையினால நம்மளுடைய பிரபஞ்சத்தில் 5 பூதங்கள் செயல்பட்டு கொண்டிருக்குது. அந்த 5 பூதங்களில் நெருப்பாகவும் காற்றாகவும் சிந்தனா சக்தி என்ற ஆகாயமாகவும் உங்களுடைய நிலப்பரப்பாகிய மண்ணாகவும் உங்களை சுற்றியுள்ள நீராகவும் 5 பூதங்களாக நம்மளை ஆட்கொண்டிருக்கு. அதற்குள்ளே தான் நம்ம பயணிக்கிறோம். இந்த 5 பூதங்களில் பயணிக்கின்ற மனிதன் தன்னுடைய வளர்ச்சியை நோக்கி போகும்போது ஒவ்வொருவருடைய தேடுதலுக்கு ஏற்ப அவர்கள் தேடிக்கொண்டே செல்கிறார்கள். அந்த தேடுதலில் ஒரு சில மனிதன் தன்னுடைய மனித எண்ணத்திலிருந்து மாறுபட்டு மனிதனும் எங்கிருந்து வந்தான், எங்கே புறப்பட்டான், அவனை எப்படி அடையலாம், அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தேடுதலின் மூலமாக அவன் செல்ல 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 ஆழ்ந்த நிலையில் செல்வதால் ஆன்மீக சிந்தனையில் இருக்கான் அண்ணன் மற்றவங்க சொல்கிறாங்க. ஏன் ஆன்மீக சிந்தனையில் இருக்கான்னு அவங்க எளிமையாக சொல்லிடுறாங்கன்னா, உணர உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதற்காக போராடி கொண்டிருக்கின்ற சமூகத்தின் முன் அவன் சற்று மாறுபட்ட நிலையில் இருப்பான். அந்த மாறுபட்ட நிலையில் இருக்கிற அந்த மனிதனை உற்று பார்க்கும்போது அவனுக்கு ஒரு விருப்பு வெறுப்பு என்பதே இல்லாமல் இருக்கும். அந்த விருப்பு வெறுப்பற்ற நிலையில் இவன் எப்படி இருக்கிறான்னு ஒரு சிலர் அவனை தேடி போகிறாங்க. அப்படி தேடி செல்லும் பொழுது அந்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு அவன் தேடுகிறது என்னன்னு கேட்டால், அவன் மனசுக்குள் இருக்கின்ற அந்த மனசாட்சியை தான் தேடுறான். இந்த மனசாட்சியின்படி ஒவ்வொரு காரியங்கள் செய்ய போகும்போது ஏகப்பட்ட தடைகளும் ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் அவன் சந்திக்கிறான். அந்த சந்திப்பதற்கு நம்ம இவ்வளவு சந்திக்கும் போது அவன் எதுலேயும் பயன் எதையுமே தேடாத ஒருத்தன் போகிறானே, அவன் யாருன்னு பார்த்தா அதில் தான் மகான்களாகவும் சித்தர்களாகவும் யோகிகளாகவும் அவங்க பிரவேசிச்சுட்டு இருக்காங்கன்னு அவன் கண்டுபிடிக்கிறான். அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்க ஆனால் அவனுடைய வரலாற்றை தேடி இவங்க புறப்பட்டு போகும்போது பல இடங்களில் பல காட்சிகளாகவும் பல சாட்சிகளாகவும் அங்கங்கே பார்த்து அவர்கள் அவருடைய கண்டு அதை ரசித்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நிலையை தானும் அடைய வேண்டும் என்று எண்ணும் பொழுது இவன் தேடுதலை மேற்கொண்டு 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 போகும்போது பார்த்தா இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அந்த 5 பூதங்களுமே திரும்ப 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 வரும்.
நவக்கோள்கள் அவனுடைய உள்ளத்திலிருந்து எல்லாத்தையும் தேட விட்டுக்கிட்டே இருக்கும். இறுதியில் ஒரு கோளை வந்து பிடிச்சுவான். அந்த கோள் தான் அவன் என்று பிறந்தானோ அந்த பிறப்பினுடைய அந்த புள்ளி. அந்த உயிர் புள்ளியானது எங்கெல்லாம் பயணிக்கிறதோ, எங்கெல்லாம் பயணிக்கும் போது வேறொரு கிரகத்தின் நிலை அங்கே டச் ஆகுதோ, அதை தொடுதோ, அதை உணருதோ, அந்த இடத்துல ஒரு பெரிய பெரிய நல்லதும் கெட்டதும் அவன் அனுபவிப்பதை கர்ம வினை ஊழ்வினைக்கு ஏற்ப அவன் அனுபவிக்கிறத அவனே உணர்ந்தான். அவன் உணர்ந்து தன்னை பரிசுத்தமாகவும் சுத்தமாகவும் தன்னை வைத்துக்கொள்வது எப்படி என்று தேடும் பொழுது அவனுக்கு புலப்படுகிறது, சித்தர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, வானமண்டலத்தில் இருக்காங்களா இல்லை எங்கே இருக்காங்கன்னு தேடும்போது வானமண்டலம் அண்ட சராசரம் அனைத்தும் ஒன்றே. மேலே இருந்து பார்த்தா கீழே தெரியும், கீழே இருந்து பார்த்தா மேலே தெரியும். யார் ஃப்ளைட்டில் போனாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஆக மொத்தம் எல்லா அணுக்களின் ஆற்றல் ஒருங்கிணைந்து தான். ஒரு தக்காளி பழத்தில் எங்கே நீங்கள் தொட்டாலும் அதோட சதை பகுதி எப்படி மூடி இருக்கோ அப்படி தான் இருக்கும். எங்கே கொத்தினாலும் அதில் நீர் அதோட சுவை வெளியில் வர்றப்ப தான் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிற ஆன்மாவானது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பக்குவமான உணர்வுகளை அது புரிஞ்சு வச்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த உணர்வுக்கு கீழே நம்மளுடைய ஆன்மாவானது என்ன செய்யுதுனாக்க, அந்த சித்தர்களை தேடி போகும்பொழுது சித்தர்கள் என்பது யார், சித்தர் எப்படி இருப்பார் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அவங்களுக்கு உருவமாக நினைத்தால் உருவமாகவும், அருவமாக நினைத்தால் அருவமாகவும் அவர்களுடைய காட்சிகளை கண்டு இவர்தான் சித்தர், அவர்தான் சித்தர் என்று இவர்கள் தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீயும் ஒரு சித்த புருஷன் என்பதை மட்டும் நீ உணராத வரையில் நீ தேடிக்கொண்டு தான் இருப்பாய். ஏனென்றால் மண்ணிலிருந்து விண்ணு வரையும் இடையில இருக்கிற அத்தனை காற்று, அத்தனை ஜீவன்கள் வாழ்கின்ற இடங்கள் அனைத்துமே உனக்கும் சொந்தமானது தான். அந்த சொந்தமான அந்த நிலையை நீ என்று உணர்கிறாயோ நீயும் ஒரு சித்த புருஷனாக மாறுகிறாய். எனக்கு என்னை சார்ந்தது என்று நீ நினைத்தால் அது உன்னை சார்ந்தது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய மனோபாவங்களும் இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சமே நம்முடையது, என்னுடையது, எனக்காக ஆக்கப்பட்டது என்று பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தை ரட்சிக்கின்ற ஒரு மனோபக்குவமும் ஒரு குணமும் ஏற்படும் பொழுதுதான் நீ சரியான ஒரு சித்த புருஷன் என்பதை நீ உணர்கிறாய். அப்பொழுதுதான் உங்களுள்ள இருக்கிற அந்த ஆற்றலை பார்த்த பிறகு வெளியில் தேடுவதை விட்டுவிட்டு நீ நீயாக உன்னிடத்திலே உன்னை ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் உன்னை சுற்றி சுழல ஆரம்பிக்கிறது. நீ தேடி ஓடினால் அது விரண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நீ ஒரு இடத்துல அமர்ந்துட்டுனா அது எல்லாம் உன்னை சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஆகையினால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, காடு மலையில் போய் அங்கே சித்தர்கள் இருக்காங்களாமே கேட்டு அங்கே போய் உட்காந்து அவங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ கெட்டது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியாது. ஏன் கேட்டால் அவங்க தவத்தை மேற்கொண்டு எங்கேயோ அவங்களுக்கான இடத்தை தேடி போகிறாங்க. ஆனால் அதை உணர்ந்தவங்க அவர்களை அங்கேயே நினைத்து, இப்போ பழனி மேல் முருகன் இருக்கிறார் என்றால் அந்த முருகப்பெருமானை பழனியில் எப்படி இருக்கிறான்னு இங்கே உட்காந்துட்டு அங்கே நடக்கிற அபிஷேகம் வரையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அபிஷேகங்களை பார்க்கின்ற ஒரு ஆற்றலும் பேராற்றலும் கொண்டவங்களுக்கு உதாரணமாக நம்ம வந்து வள்ளல் பெருமான் முருகப்பெருமானின் காட்சியும் ஆட்சியும் கண்டு அவருடைய அனுபவ ரீதியான விஷயங்களை சொல்லியிருக்கார். அதே பாம்பன் சுவாமிகள் அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கார். கீழே விழுறாரு, கால் முறியுது, டாக்டர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. எல்லாருமே எல்லாம் பார்த்துட்டு நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன்றாங்க. வந்து பார்த்தா காலையில் கால் நல்லா இருக்கு. யாரெல்லாம் உனக்கு ஆப்ரேஷன் செய்தால் முருகப்பெருமான் செஞ்சார். முருகப்பெருமானா சின்ன குழந்தைய காட்டுறார், இங்கே வந்து செஞ்சார். அப்போது முருகன், இறைவன், விநாயகன் என்பது எல்லாமே நம்ம ஆத்ம சக்திக்குள் ஒரு ரகசிய பீடமாக இருக்குது. அது அண்டத்தில் பார்க்கும்போது அப்படி ஒரு காட்சியும், பிண்டத்தில் பார்க்கும்போது அந்த உள் உணர்வின் காட்சியும் மெய் சிலுக்க வைக்கிற அளவுக்கு ஒரு மனிதனோட வாழ்க்கையில் அது பயணிச்சுட்டு இருக்கு. அப்படி அந்த பயணத்தில் செல்லுகின்ற சித்தர்களுடைய வழியில் நீங்கள் செல்லும்போது பார்த்தீர்களானால் அப்படிப்பட்ட பேரானந்தம். அந்த ஆனந்தத்திலே தான் நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரத்தை ஒழிக்கிறார்கள். அகாரம் உகாரம் என்று 7 எழுத்து மந்திரமாக மாற்றுகிறார்கள். ஓம் சரவண பவ என்று முருகப்பெருமானை ஆறுபடை வீட்டுக்குடையவனாக மாற்றுகிறார்கள். அது பெண்ணென்றால் 6 வகையான உணர்வுகள் கொண்டது. அந்த முருகப்பெருமான் 6 வகையான பூக்களில் மலர்ந்தவர் என்று சொல்கிறாரு. ஏன் கேட்டால் ஒரு பொண்ணின் உடலில் அந்த கற்ப பிரிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு 6 வகையான உணர்வுகள் இருக்குது. அது மாதத்தில் ஒரு 3 நாள் அவங்க ஒதுங்கும் போது அந்த 3 நாள் தான் நம்ம பொறுத்த வரையும், நம்ம சித்தர்களை பொறுத்த வரையும் அதுதான் அவங்களுக்கு அமாவாசை என்று தீட்டுப்பட்ட அந்த 3 நாள் அவங்க ஒதுங்குறாங்களோ அதுதான் அவர்களுக்கு அமாவாசை. மறுநாள்லேருந்து பிரதமை, துதியை, திருதி, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமின்னு அந்த 15 நாளும் அடுத்த 15 நாளும் பௌர்ணமி, அமாவாசை என்று மாறி மாறி வருது. அது பிண்டத்தில் நடப்பது. அதே தான் அண்டத்தில் வந்து நம்ம வெளியில் பார்க்குறோம். பூமிக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள விஷயத்தை வச்சு அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது அண்டத்தில் நடப்பது, இது பிண்டத்தில் நடப்பது. அப்படிப்பட்ட உணர்வோடு வரக்கூடிய 6 வகையான உணர்வுக்குள் ஒரு உள் உணர்வு என்ன இருக்குன்னு கேட்டால், ஒரு பெண்ணுக்கு உடலில் சுத்திகரிக்கும் போது காற்று தங்கிடும். அப்போ வாயு உள்ளே தங்கியிருக்கும். அந்த வாயு உள்ள பெண். அடுத்தது அதே கர்ப்பப்பையில் அழுக்கு நிறைந்திருக்கும், அது அழுக்குள்ள பெண். அதற்குன்னு மருத்துவ ரீதியான வைத்திய முறைகள் இருக்குது. அதுக்கு தான் இறைவனை நாடி போகும்போது அந்தந்த விதத்துக்கு தகுந்த மாதிரி மலை மீது ஏறுவதும், கடலில் குளிப்பதும், காற்றில் நடப்பதும், அப்படி அந்த 6 வகையான நிலை தான் ஆறுபடை முருகனானவர் அவங்களுக்கு அந்த சித்தத்தை உண்டு பண்ணுகிறார். அப்படி அழுக்கு, காற்று, வாயு, அழுக்கு இருந்தது. அடுத்தது அங்கே பூச்சி இருக்கும்.
அந்த பூச்சினாது மூணாவது படையை சேர்ந்தது. நாலாவது என்ன செய்யுனாக்க அதில் சதைப்பற்று அதிகம் இருக்கும். அந்த சதைப்பற்றுனால அந்த பீரியடு சரியாக வெளியில் வராது, வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இருக்கும். அந்த அடுத்தது அஞ்சாவது என்னென்னா அந்த பழைய ஒழுக்கு பழைய அழுக்கு வெளியேறாத தடைப்பட்டு தடைப்பட்டு வரும், அது அஞ்சாவது. அடுத்தது கர்ப்பப்பையில் ஒரு முட்டை உருவாகி அந்த முட்டை உள்ளேயே உடஞ்சி அது தோல் தோலாக உள்ளே கிடக்கும். அப்போ அதுக்குள்ளேயே ஒரு வாயு உற்பத்தி ஆகும். அந்த வாயு உற்பத்தி ஆன பிறகு அது ஆறாவது படை. இதற்கு ஒவ்வொரு வகையான சிம்டங்கள் இருக்குது. சரிங்க, அதெல்லாம் இருக்குது, அதுதான் முருகனுடைய ஆற்றல்னு சொல்றீங்க. அது எப்படி உணர்வுன்னா, சில பெண்களை பார்த்தோன்னா தலைவலிக்குதுன்னு. ஒருத்தரை பார்த்தீங்கன்னா முதுகு வலிக்கு கை காலெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், முதுகு புரட்டுதுன்னுவாங்க. இன்னொருத்தங்க காலையை தூக்க முடியல, கை காலெல்லாம் உளைச்சலாக இருக்குது, கை காலெல்லாம் வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அப்படியே ஒரு ஊதி போயிருப்பாங்க. எந்த பொருளையும் எடுக்கவோ வைக்கவோ அவங்களால முடியாத அளவுக்கு சிரமப்படுவாங்க. அது மட்டும் இல்லாத அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒன்று ஏப்பம் வரும், அடிக்கடி ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி 6 வகையான மனிதர்களுடைய பயண பாதையில் சரி பண்ணுவதற்கான 6 படை வீடு என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு 6 இடத்துல வச்சுருக்காங்க. திருச்செந்தூர் போறியா, திருப்பரங்குன்றம் போறியா, திருக்கழுகுன்றம் போறியா, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் போகும்போது அந்த மலை மீது ஏறி இறங்கும் போது அந்த வெப்பத்திற்கு ஏற்ப உடலானது பக்குவம் அடைந்து மருத்துவமாக மாறியது. இன்று என்னென்னா காரில் போகிறதும் அங்கேருந்து லிஃப்ட்டு வச்சு போகிறதுமா போகிறாங்க. அதனால் அதோடைய உள் உணர்வை சரியாக புரிஞ்சிக்க முடியல. ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் திருத்தணி போகணும், இந்த மாதத்தில் திருப்பரங்குன்றம் போகணும், இது மாதிரி மாதத்தில் திருச்செந்தூர் போகணும். சூர சம்ஹாரம் அங்கே போகும்போது ஒரு மனிதனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆற்றல் வந்து கொடூரமாகவும் கோபமாகவுமா இருக்குன்னா அதை சாந்தப்படுத்துறதுக்கு திருச்செந்தூர் போங்க அப்படின்னு சொல்லுவோம். அங்கே போனால் அந்த சூரன் எடுத்து போய் போரிட்டு முருகன்கிட்ட தோற்று கடைசியில் தன்னுடைய தலையை அவன் எடுத்த பிறகு சேவலாக மாறி நிற்கிற ஒரு காட்சிக்கும் அந்த முருகப்பெருமானுடைய எண்ணத்துக்குள்ளே இவங்கள்ட்ட இருந்து அந்த ஆக்ரோஷமானது குறைஞ்சி சாந்த ரூபத்துக்கு வர்றதுக்காக முன்னோர்கள் வகுத்து வைத்த பாதை தான் அந்த ஒவ்வொரு இடத்துல இருக்கிற ஒரு தேவாலயம், ஒவ்வொரு ஆலயங்கள். அந்த ஆலய வழிபாடு அங்கே போனால் அந்த தட்பவெட்ப நிலை அதுக்கு ஏற்ற நம்மளுடைய உடல் எந்த பகுதியிலேருந்து போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு வகையான மருத்துவ குணத்தை தான் ஆலய வழிபாடாக மாற்றி வைத்திருந்தாங்க. அந்த அப்படிப்பட்ட ஆலய வழிபாடுக்குள் நம் உடலும் நம் உள்ளமும் உள்ளுக்குள்ளே சென்று அதனுடைய கருத்துக்களை ஏற்று அதற்கு ஏற்பது போல் தன்னையும் தன்னுடைய சுற்றுப்புற சூழலையும் தன்னுடைய தேடுதலையும் அவங்க தனக்குள் அடக்கிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்பொழுது இவர்கள் தன்னைத்தான் உணர்ந்து தன்னைத்தான் உணர்ந்த தருவாயில் அவருடைய காட்சியும் ஆட்சியும் அவங்க மனதளவுக்குள்ள கண்டு அதனுடைய பலனை தானே அனுபவித்து நின்று காட்சியின் பொருளை மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் ஊடுருவ அதை அடைந்த தன்மையானது உணர முடியும். அப்படிப்பட்ட நிலையில் மனிதன் எல்லோருக்கும் எல்லா ஆற்றலும் உண்டு. அந்த ஆற்றலை எப்பொழுது அவன் தன்னைத்தான் உணர்ந்து அதை செயல்படுத்துகிறானோ அப்பொழுதுதான் அவன் அவனாக இருக்கிறான். அவனுக்கு அந்த இறைவன் முற்றும் நிறைந்தவனாக இவனை மாற்றி அவனுக்கு அவன் இறைவனாக நின்று காட்சி தருகிறான். அந்த காட்சியின் அருளாசியால் இவன் ஆட்சி செய்கிறான். இதான் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ளது. இந்த தேடுதல் என்பது வானமண்டலத்தில் தேடுவதில்லை, நம்மளுடைய மனதுக்குள் இருக்கின்ற ஆற்றலுக்குள் தேடுங்கள். உங்களுக்கு முன்னாடி வந்து நீங்கள் தேடுபவர்கள் நிற்பார்கள். அவர்கள் எந்த சித்தராகவும் இருக்கலாம், எந்த இறைவனாகவும் இருக்கலாம். உங்களுக்கு மன திருப்தி, மன சாந்தி, மன ஆறுதலையும் தரக்கூடிய ஒரு பேராற்றலாக இருந்து உங்களை வழி நடத்துவதற்கு அதுவே காரணகர்த்தாவாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.